Welcome PTN cinema. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் சமுத்திர கனி இயக்கத்தில் வந்த வெற்றி தோல்வி படங்கள் தான். இவரை பொறுத்த வரைக்கும் ரொம்பலாம் படம் இல்லை, ஒரு 10-11 படம் தான் பண்ணியிருக்கிறாரு. தமிழில் குறிப்பாக ஒரு 8 படம் பண்ணியிருக்காரு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது இயக்கிய படம் தான் உன்னை சரணம் அடைந்தேன். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா 2003ஆம் வருடம் வெளிவந்து. இந்த படத்தில் வெங்கட் பிரபு, எஸ்.பி. கணேஷ், மீரா வசந்தேவன் போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக ஓடல. ஒரு லவ் ஸ்டோரி படம் தான், ஒரு தோல்வி படமாக தான் தெரிந்தது. இரண்டாவதாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து நிறைஞ்ச மனசு என்ற ஒரு படம் எடுத்தார். 2004இல் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், வெங்கட் பிரபு போன்ற பலர் நடிச்சிருப்பார்கள். இந்த படம் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. இந்த படம் திரையரங்குகளில் ஒரு நஷ்டம் கொடுக்காம அவருக்கு ஓடின ஒரு படம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இயக்கிய படம் தான் அவரது நண்பன் வைத்து சசிகுமாரை வைத்து நாடோடிகள். இந்த படம் 2009ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் சசிகுமார், சாந்தி, அடுத்தது அனையா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு லவ் ஸ்டோரியில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. நாடோடிகள் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பிளாக் பஸ்டர். அடுத்த படம் நான்காவது பார்க்க போகிற படம் தான் போராளி. இந்த படம் 2011ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் சசிகுமார், அல்லாவுதீன், அஜித் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு சுமாரான ஒரு வரவேற்பு தான். அந்தளவுக்கு ஒன்று போல் ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான் போராளி. அடுத்து ஐந்தாவது பார்க்க போகிற படம் தான் நிமிர்ந்து நெல்லு. ஜெயம் ரவி 2 ரோலில் நடிச்சிருப்பார். சரத்குமார் போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. அஞ்சலி. இந்த படம் பார்த்தீங்கன்னா அதிக எதிர்பார்ப்பில் வந்த படம் தான். ஓரளவு சுமாரான ஒரு படம், ஓரளவு கிட்ட கொடுக்காம ஒரு ஆவரேஜ் ரேஞ்சில் தான் அவருக்கு போச்சு. அடுத்தது ஆறாவது பார்க்க போகிற படம் தான் தொண்டன். இந்த படம் 2016ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி இயக்கத்தில் வந்த ஒரு லவ் ஸ்டோரி கதை. இந்த படத்தில் விக்ராந்த் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஒரு எதிர்பார்ப்போடு வந்த படம் தான். இந்த படம் ஓரளவு ஃப்ளாப்பாக தான் கொடுத்துச்சு அவருக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிற படம் தான் நாடோடிகள் 2. எட்டாவதாக நாடோடிகள் 2. ஃபஸ்ட்டு இருக்க நாடோடி மாதிரி ரொம்ப வரவேற்பாக நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்போடு வந்த படம் தான். இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல. ஆனால் ப்ரொடியூசருக்கு எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தாத படமாக தெரியுது. 8 படம் எடுத்திருக்காரு. 8 படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 படம் தான் தோல்வி படம். மீதியெல்லாம் ஓரளவு ஒரு 5-6 படம் வந்து ஒரு வெற்றி கொடுத்த படம். சமுத்திரக்கனி இயக்கத்தில் வெளிவந்த படங்களை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு இதில் பார்க்கலாம்.